ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டுவிடு. நீ வாழும் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நல்லதை நினைத்து கொண்டு மகிழ்ச்சியாக இரு. தங்கமே, உனக்கு நல்ல செய்தி வந்து சேரும். உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது. நீ கஷ்டப்பட்ட காலம் சென்று நீ நன்றாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன் துன்பங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ நினைத்தது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். என்னிடம் கேட்டது எல்லாம் ஒவ்வொன்றாக உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. உன் பிரச்சனைகள் எல்லாம் கூடிய விரைவில் சரி செய்து விடுவேன். நீ தொடங்கும் அத்தனையும் இனி தடைகள் இல்லாமல் வெற்றியை காணப்போகிறாய் தங்கமே. உன்னை சுற்றி உள்ளவர்களை இப்போது தெரிந்து கொண்டாய் தானே? அவர்கள் செயலை, பேச்சுக்கள் உன்னை எந்த அளவிற்கு உன் மனதை கஷ்டப்படுத்தியிருக்கிறது என்று. தங்கமே, அதையெல்லாம் அப்படியே மறந்துவிடு. அவர்கள் செய்த தவறை மன்னித்துவிடு. இப்போது தெரிந்து கொண்டிருப்பாய் யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது என்று. உனக்கு தவறு செய்தவர்களை உனக்கு கெடுதல் செய்தாலும் அதையெல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு விடு. அவர்கள் செய்த தவறு அவர்களே வந்து சேரும். தங்கமே, நீயும் எவ்வளவு முயற்சி செய்து கடினமாக உழைக்கிறாய், எப்படியாவது முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று. நீ நினைப்பது போல உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். உன் வாராகி அம்மா சொல்வதை நடத்தி காட்டுவேன். நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் நீ பெறுவாய். உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். அந்த நாள் பக்கத்தில் தான் இருக்கிறது. கூடிய விரைவில் எல்லாமே மாறும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கப் போகிறது. தங்கமே, எப்போதும் உன் வாராகி அம்மா உனக்கு துணையாகத்தான் இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து கொண்டிருக்கிறேன். இப்போது உன் மனதில் ஒன்றை நினைத்து கொண்டிருக்கிறாய். அது நடக்குமா என்று உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ நினைத்தது நல்லபடியாக உனக்கு நடத்தி தருவேன். தங்கமே, நீ கேட்ட இடத்தில் உனக்கு பணம் உதவி கிடைக்கும். கவலைப்படாமல் இரு. உனக்கு சாதகமாகத்தான் நான் நடத்துவேன். நீ விரும்பிய போல எல்லாம் நடக்கும். நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உன் வாராகி அம்மா ஆசீர்வாதத்துடன் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இனி எல்லாமே உனக்கேற்றது போலத்தான் நடக்கும்.
தங்கமே, உன் தோல்விகள் தடைகள் எல்லாம் விலகிவிட்டது. இனி எல்லாமே உனக்கு வெற்றி மட்டும்தான் தங்கமே. உன் முயற்சி எல்லாமே உனக்கு வெற்றியை தரும். நீ தொடங்கும் அனைத்தும் உன் வாராகி அம்மாவை நினைத்து கொண்டு தொடங்கு. அதை நல்லபடியாக தடைகள் இல்லாமல் நடத்தி தருவேன். இப்போது உனக்கு எல்லாமே சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் காட்டும் பாதையில்தான் நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய். நீ தைரியமாக இரு. தைரியமாக உன் முயற்சியை செய். உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. நீ சாதிப்பாய், நீ ஜெயிப்பாய் தங்கமே. நிச்சயமாக நீ நல்ல நிலைக்கு வரத்தான் போகிறாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் முன் வசதி நிறைந்த வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இது கண்டிப்பாக நடக்கும். நீ அனைத்திலும் ஜெயித்து வெற்றி பெறுவாய். உன் வாராகி அம்மா உன்னை ஆசீர்வதிக்கிறேன் தங்கமே. நீ உன் வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. ஏன் என்றால் உன் அம்மா வாராகி நான் உனக்கு துணையாக உனக்கு பாதுகாப்ப இருக்கும்போது என்னை மீறி யாராலும் எதுவும் செய்ய முடியாது. தங்கமே, உன் கஷ்டங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறப்போகிறது. கவலைப்படாமல் இரு. உன் மனம் கஷ்டப்படும்படி எதுவும் நடக்காது. உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளை அகற்றி வெளிச்சத்தை கொண்டு வந்து விட்டேன். நானே உன் வீட்டில் வந்து விட்டேன். உன் வீட்டில் இருக்கும் இருளை அகற்ற தங்கமே, நான் சொன்னது அனைத்தும் நீ நம்ப வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் கடந்து செல்லாதே. நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுவிட்டு இதையெல்லாம் நீ முழு மனதுடன் நம்பினால் மட்டும்தான் உன் வாராகி அம்மாவின் வாக்கு நான் சொன்னது போல உனக்கு பலிக்கும். உன் வாழ்க்கையில் நான் சொன்னதை அதை அப்படியே நடத்துவேன். நம்பிக்கையுடன் இரு. நல்ல எண்ணங்களோடு நல்லதை நினைத்து கொண்டே இரு. நீ என் பாதுகாப்பில்தான் இருக்கிறாய். நீ எதற்காகவும் எதையும் நினைத்து கொண்டு கவலைப்படாதே. உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னிடம் பேசாமல் இருக்கிறார்களே என்று வருத்தப்படாதே. தங்கமே, உனக்காக நான் இருக்கிறேன். உன் கைகளை பிடித்து கொண்டு உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரத்தான் போகிறேன். உன்னிடம் வந்து நன்றாக பேசுபவர்களிடம் நீ பேசு. உன்னை மதிக்காதவர்களிடம் நீ சென்று பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை நினைத்து கூட பார்க்காதே. உன்னை கைவிட மாட்டேன். இதையெல்லாம் கடந்து வரத்தான் வேண்டும் தங்கமே. உன்னால் சாதிக்க முடியும் என்று நம்பிக்கையுடன் உன் முயற்சியை செய்து வா.
உன்னை வெற்றி பெற வைப்பேன். உன்னை சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை உனக்கு அமைத்து தருவேன். தங்கமே, உன் வாராகி அம்மா உனக்கு சொன்னதை எல்லாம் நடத்தி தருவேன். இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.